பத்திரிகையாளர்கள் மற்றும் குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் காவேரி மருத்துவமனை ரெட் சொசைட்டி காவேரிப்பட்டினம் இணை சார்பில் பல்வேறு சிறப்பு மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது கிருஷ்ணகிரி சேலம் பைபாஸில் அமைந்துள்ள காவேரி மருத்துவமனையில் காவேரிப்பட்டினம் ரெட் கிராஸ் சொசைட்டி இணைந்து கிருஷ்ணகிரி மாவட்ட மீடியா கிளப் உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்ப காவேரி பருத்துவமனை பொதுமீனாளர் திரு உதவி பொதுமீனர் திருமதி சிவகுடியாட்சியில் இதில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரையில் அளவு கொண்டு குடும்ப விளங்கேற்றி முகாமில் தொடங்கி வைத்தான் No, no hay... ஒரு படனில் பிரபாகரன் செயலாளர் சங்க செயலாளர் கேட்டன் சரவணன் துணை தலைவர் பாலமுருகன் துணை செயலாளர் ஜெயா டிவி பிரகாஷ் பொருளாளர் வின் டிவி ஆனந்தன் கௌரவ தலைவர் திரு ரவி மற்றும் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர்